அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகை செய்தி. ஆகஸ்டில் மோதி அரசு கவிழலாம், லாலு பிரசாத் யாதவ். ஆகஸ்டில் மோதி அரசு கவிழலாம் என பீகார் முன்னாள் முதல்வரும் ராஷ்டிரிய ஜனதா தள தலைவருமான லாலு பிரசாத் யாதவ் தெரிவித்துள்ளார். கட்சியின் துவக்க நாளையொட்டி அவர் கூறியதாவது: மோதி அரசு பலவீனமாக உள்ளது. எப்போது வேண்டுமானாலும் ஆட்சி கவிழலாம். ஆகஸ்டில் கவிழலாம். கட்சி தொண்டர்கள் எதற்கும் தயாராக இருக்க வேண்டும். இவ்வாறு அவர் குறிப்பிட்டுள்ளார். பீகாரில் இருந்து புதிதாக பதவியேற்றுள்ள மத்திய அமைச்சர்களுக்கு அண்மையில் நடைபெற்ற பாராட்டு விழாவில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் பெரும்பாலான தலைவர்கள் கலந்து கொண்ட நேரத்தில் அவர் இந்த கருத்தை தெரிவித்துள்ளார். பீகாரில் ஆளும் ஐக்கிய ஜனதா தளம் மத்தியிலும் மாநிலத்திலும் பாஜகவுடன் கூட்டணி வைத்துள்ளது. மக்களவையில் ஐக்கிய ஜனதா தளம் கட்சிக்கு பனிரெண்டு எம்பிகள் உள்ளனர். ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேசம் கட்சிக்கு பதினாறு எம்பிக்கள். அடுத்தபடியாக பாஜக கூட்டணியில் இரண்டாவது பெரிய கட்சியாக ஐக்கிய ஜனதா தளம் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. லாலு பிரசாத் யாதவ் அவர்கள் கூறுவதைப் போல தற்சமய இருக்கும் மத்திய அரசு அவ்வளவு எளிதாக முடிந்து விடாது. எல்லோரும் அதை பாதுகாக்க முயற்சி செய்வார்கள். முயற்சி செய்யவும் வேண்டும். நாட்டில் ஒரு நிரந்தர அரசு இருக்க வேண்டும் என்றுதான் நல்ல மனம் படைத்த எல்லா இந்தியர்களும் விரும்புகிறார்கள். இதை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஆட்சியை கவிழ்க்க முயற்சி செய்பவர்கள் நல்லவர்களாக கருதப்பட மாட்டார்கள். நன்றி.